அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 5 மோசமான கொண்டாட்டங்கள் இஸ்லாத்துல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த விஷயங்களை நீங்க கொண்டாடவே வேண்டாம். அதுல முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஹாலோவின் டே, அதாவது பேய்களுக்காக வந்து ஒரு நாளை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இந்த வருஷம் சவுதியிலேயே அந்த ஹாலோவின் டேவை வந்து சிறப்பிச்சிருக்காங்க. நவுதுபுல்லா, அல்லாஹு காப்பாற்றுவானாக. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே, பிப்ரவரி 14 வந்துட்டு என்ன பண்றாங்க, காதலர் தினம்னு சொல்லிட்டு திருமணத்துக்கு முன்னாடியே மகரம் இல்லாம இந்த மாதிரியான காரியங்களை செய்வது. மூணாவது, எந்த ஒரு நாள், அதாவது பர்த்டே இல்லை வந்து parents day, father's day, mother's day, friendship day, இந்த மாதிரியான எந்த ஒரு நாளையும் குறிப்பிட்டு தனியாக கொண்டாடுவது நமக்கு அனுமதிக்கப்பட்டது கிடையாது. நான்காவது, அடுத்த மதத்துடைய நாட்கள், தீபாவளி, கிறிஸ்மஸ், பொங்கல், இதெல்லாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, தீபாவளி, கிறிஸ்மஸ் இதெல்லாம் வந்து கொண்டாடக்கூடாது. ஐந்தாவது, பெருமைக்காகவே வந்து ஒரு விழாவை வந்து எடுக்கக்கூடாது.